தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமை குரலாக விளங்கிக் கொண்டிருக்கும் திருமதி சிவகாமி IAS அவர்களே, இங்கு ஒரு எழுச்சி உரை ஆற்றிய நண்பர் டாக்டர் பாலாஜி அவர்களே, மற்றும் இங்கு வரவேற்புரை ஆற்றிய திரு விஜயகுமார் அவர்களே, வரவேற்புரை பொருளுரை என்று கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு சிறப்பாக உரையாற்றினார். அவர் சொன்னது போல ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மேடையை சரியாக பயன்படுத்திக் கொண்டார். மற்றும் மேடையில் அமர்ந்துள்ள மாவட்ட தலைவர் திரு கணபதி அவர்களே, பொருளாளர் திரு செல்வராஜ் அவர்களே, மாநில மண்டல செயலாளர் ராமமூர்த்தி அவர்களே, மாவட்ட இணைத் தலைவர் சரவணன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் காசி அவர்களே, மற்றும் இங்கு குமிழ்வுள்ள மாநில மருத்துவர் சங்கம் மற்றும் முடித்தவர் சங்க நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, தலைமுறை பேரவை நிர்வாகிகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்போதான் கேட்டேன், மருத்துவ சங்கத்துக்கும் முடித்தவர் சங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டேன். அப்போதுதான் சொன்னார்கள், மூன்று பேரையும் ஒன்றாக சேர்த்து மருத்துவ சங்கம் என்று வைத்துவிட்டார்கள் என்று. ஏன்னா இதை கேட்டபோது எனக்கு சிறிய வயதுதான் ஞாபகம் வந்தது. மருத்துவச்சி என்று ஒரு சொல்லை சொல்லுவார்கள். ஒரு குழந்தை பிறந்தால் அவர்கள்தான் தலைக்கு குளிப்பாட்ட வேண்டும். நான்லாம் அப்படிதான் குளிப்பாட்டப்பட்டேன். எங்கள் வீட்டில் அனைவருக்கும் மூன்று தலைமுறை மருத்துவச்சி வர வேண்டும். ஒரு இறப்பிலிருந்து பிறப்பு வைக்கும் இந்த சமுதாயம் அல்லால் நாடு இல்லை என்று அந்த அளவுக்கு மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற சமுதாயம். இன்று என்னுடைய பிறந்த நாள் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள தலைமுறைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நான் அழுத போது என் தாய் சிரித்த ஒரே நாள் பிறந்த நாள். ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த அழுகையை பார்த்து சிரிக்கும் தாய் அதற்கப்புறம் சிரிக்க மாட்டாள். அப்படிப்பட்ட என்னுடைய பிறந்த நாளை ஏழை எளியோருக்கான சிறந்த நாளாக மாற்றிய தலைமை பேரவைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்தில் நான் பிறப்பதை மற்றவருக்கு உதவத்தான். அது யாராக இருக்கட்டும், அம்பானி ஆகட்டும், அதானி ஆகட்டும், நீங்களாகட்டும், நானாகட்டும், மற்றவர்கள் உதவியை தான் நாம் பிறந்திருக்கின்றோம். அது பணம் மட்டும் இருந்தால் போதாது, மனம் இருக்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் படகோட்டி படத்தில் ஒரு பாடல் வரும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றேன். மடி நிறைய பொருள் இருக்கின்றது, ஆனால் மன நிறைய இருள் இருக்கின்றது. கொடுப்பதற்கு மனம் இல்லை, அதற்கு தான் மனம் வேணும். முடி திருத்தோர் சங்கம் போல மனம் திருத்தோர் சங்கம் என்று வேண்டும். வருபவர்கள மனத்தை திருத்தி அனுப்புவதற்கு ஒரு சங்கம் தேவை. ஏனென்றால் நாம் குறுகிய வட்டத்தில் செல்கின்றோம், நாம் நம் குடும்பத்தோடு நிற்கின்றோம். பக்கத்து தெருவிலும் பார்ப்பதில்லை, பக்கத்து வீட்டிலும் பார்ப்பதில்லை.
அப்துல் கலாம் அவர்கள் எப்போதும் மாணவரோடு உரையாடுவார். அப்போது ஒரு உரையாடலில் ஒரு மாணவர் கேட்கின்றார், நல்ல நாள் எது ஐயா அப்படி என்று கேட்கின்றார். அதற்கு அப்துல் கலாம் சொல்கின்றார், சூரியன் தினமும் பார்த்தால் பகல், பார்க்கவில்லை என்றால் இரவு, அவ்வளவுதான் நல்ல நாள் இல்லை. என்றைக்கு நீ உதவி செய்கிற அன்றுதான் நல்ல நாள், இன்று நல்ல நாள். ஏனென்றால் பசியோடு வருகிறவர்களுக்கு ஒரு வேளை உணவு அளிக்கும் போது அந்த முகத்தில் வரும் மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு நல்ல நாள். சிறிய உதவிதான், பெரிய உதவி அல்ல. அந்த முகத்தில் வரும் மகிழ்ச்சி அந்த தான் நாம் எல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டும், செய்ய வேண்டும். உங்களுக்கெல்லாம் மகாபாரதம் கதை தெரியும். அர்ஜுனன் அந்த போரில் கர்ணனை வீழ்த்துகின்றார். கர்ணனுக்கு ஒரு வரம் உண்டு. கர்ணன் கடவுளிடம், என்னிடம் எந்த பொருள் கேட்டு யார் வந்தாலும் எப்பவும் கொடுக்கும் என்ன வேண்டும், இல்லை என்ற சொல் இந்த இதயத்தில் வரக்கூடாது என்று ஒரு வரம் உண்டு. எதை கேட்டாலும் கொடுத்து விடுவார் கர்ணன். அந்த போரில் கர்ணன் வீழ்த்தப்படுகின்றார். ஆனால் சாகவில்லை, உயிரோடு இருக்கின்றார். அர்ஜுனுக்கு புரியும், அர்ஜுன் தான் வீழ்த்துகின்றார், முள் படுக்கையில் இருக்கின்றார். போய் கண்ணனிடம், கிருஷ்ணனிடம் கேட்கின்றார், கண்ணனிடம் ஏன் அவருடைய சாவு வரவில்லை, ஏன் கர்ணனால் என்னால் கர்ணனை உயிர் பிழைக்கவில்லை? அப்போது கண்ணன் சொல்கின்றார், அவர் செய்த தர்மம், தர்மம் தலை காக்கும். அவர் செய்த தர்மம், அந்த தர்மம் இன்று இல்லை. எவ்வளவோ கர்ணன் வந்தாலும் இன்று தாங்காது. கர்ணனுங்கள் இல்லை, தர்மமும் இல்லை. நாம் அடுத்த தலைமுறைக்கு தர்மத்தை சொல்லித்தர வேண்டும், கொடுக்கும் எண்ணம் வேண்டும். ஏனென்றால் மிருகமுள்ளான் உதவி செய்கின்றது, ஆனால் ஆறு அறிவை படித்த மனிதன் உதவி செய்வதில்லை. அதுக்கு ஒரு சின்ன ஒரு சிறிய கதையை சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒரு காட்டில் ஒரு புறா இருந்தது, ஒரு எறும்பு இருந்தது. எறும்பு ஒரு குளத்தில் தண்ணீர் விழுந்து விடுகின்றது, தத்தளித்து கொண்டிருக்கின்றது. புறா அந்த மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது? எறும்பை போய் காப்பாற்ற முடியாது புறாவால். ஒரு இலையை தட்டி விடுகின்றது, அது தண்ணீரில் விழுகின்றது. ஆனால் இலையை பிடித்து எறும்பு உயிர் பிறக்கின்றது, கரைக்கு வந்து விடுகின்றது. அன்று முதல் எறும்பும் புறாவும் நண்பர்களாகிவிட்டது. ஒரு மாதம் கழித்து ஒரு வேடன் வருகின்றார். அந்த வேடன் வந்து அந்த புறாவை கொல்கின்றார், கொல்ல முயற்சிக்கின்றார். மரத்தின் மேல் புறா இருக்கின்றது, ஒரு வில்லை அம்பை எய்துகின்றார். இதை புறா பார்க்கவில்லை, ஆனால் எறும்பு பார்த்து விடுகின்றது. அந்த எறும்பு போய் அந்த வேடனை காலை கடித்தவுடன் வேடன் ஆ என்று கத்துகின்றார், புறா பறந்து விடுகின்றது. இது உதவி. எறும்புக்கு இருக்கின்ற எண்ணம் மனிதனுக்கு இல்லை. அந்த எண்ணம் வர வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு வர வேண்டும். அதுக்கு தான் தலைமுறை பேரவை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏனென்றால் இன்று நம்ம உணவுக்கு ஈக்குவலாக மாத்திரைகளை சாப்பிடுகின்றோம், கலர் கலராக மாத்திரைகள் சாப்பிடுகின்றோம். வழக்கமாக பழமொழி சொல்வார்கள், வசதி இல்லாத போது கலர் கலராக இனிப்பு சாப்பிட ஆசைப்படுகின்றோம், வசதி வந்த பிறகு கலர் கலராக மாத்திரைகள் தான் சாப்பிடுகின்றோம், இனிப்பு சாப்பிட முடிவதில்லை. அதற்கு நம்ம லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை எப்படி, அதான் டாக்டர் பாலாஜி அவர்கள் ரொம்ப அருமையாக கூறினார். என்ன சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்று. நடக்க வேண்டும், இல்லை சைக்கிளிலாக போக வேண்டும். ஸோ உடல் உழைப்பு நம்மளுக்கு குறைந்து விடுகின்றது. ஏன்னா நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்கின்றது, குழந்தைகள் இருக்கின்றார்கள், பேரன் பேத்திகள் இருக்கின்றார்கள். நாம் குடும்ப கலாச்சாரத்தில் வளர்ந்தவர்கள். அதனால் நாம் வாழ்க்கை வரை முக்கியம். அதற்கு இது போன்ற மருத்துவ முகாம்கள் முக்கியம். இங்கே வந்தோம் போனோம் என்று இல்லாமல் அவர் கொடுக்கிற மாத்திரைகளை இல்லை நாராயண மருத்துவமனைக்கு சென்று அதை பின்பற்ற வேண்டும். இப்போதான் தலைமுறை பேர்களும் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று இருக்கின்றது. எவ்வளோ பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. 2, 4, 5, ஒரு 10 பேர் தான் வச்சிருக்கீங்க. இன்றைக்கு வந்துள்ள அனைவருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் செய்து தரப்படும். ரொம்ப முக்கியமான அரசாங்க இன்சூரன்ஸ், டாக்டர் சொன்ன மாதிரி அரசாங்க இன்சூரன்ஸ் இருக்கு. இன்று எங்கள் சார்பாக எல்லா டீட்டெயில்ஸும் உங்ககிட்ட வாங்கி ஹெல்த் இன்சூரன்ஸ் நாங்கள் செய்து தரோம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ முக்கியம்னு நகைச்சுவையாக டாக்டர் பாலாஜி சொன்னார். கோவிட் அப்போ எவ்வளோ முக்கியத்துன்னு எல்லாருக்கும் தெரிந்தது. எல்லாம் அவங்கவுங்க பண்ணிட்டாங்க, யாரும் முடி வெட்ட முடியல, அதனால் வெளியவே வர முடியல. இன்னைக்கு ஐஏஎஸ் அம்மா சொன்ன போல எவ்வளோ வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்னு சொன்னாங்க. செய்யும் தொழிலை தெய்வம்னு 2 பேரும் பேசினாங்க, குலத்தொழிலுன்னு பேசினாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாறி போச்சு. வேலூரில் ஒரு புகழ்பெற்ற குடும்பம், ஒரு பணக்கார குடும்பம், அவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் எனக்கு ஒரு நாள் ஃபோன் செய்தார். செல்வம், என் பேத்தி வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னு சொல்லுது, MBA படிச்சிருந்தேன். சரி நீ அதை அட்வைஸ் பண்ணு. என்ன அட்வைஸ் பண்ணு? அது வந்து முடி வெட்டுற கடை வைக்கணும்னுப்பா அப்படின்னு என்கிட்ட சொன்னார். என்னங்க தப்புன்னு? அது எப்படி நம்ம குடும்பத்தில் போய் முடி வைக்கிற கடை வைக்க முடியும் அப்படின்னாரு. அது ஆசைப்படுது, வைக்கட்டமேனு. இல்லை இல்லை, அது பிரான்சைசி வேற எடுக்குதான். யாரோ ஒருத்தர் சென்னையில் இருக்காரு, அதுக்கு நான் வந்து செலவு பண்ணணுமா, அதுக்கு 25 லட்ச ரூபா செலவு பண்ணணுமா, ஏசி போடணுமா, ஷோரூம் போடணுமா அப்படின்னாரு. அதனால இந்த குடும்பம் தான் இந்த தொழிலை செய்யணுன்றது மாறிவிட்டது. யார் வேணா எந்த தொழிலும் செய்யலாம், அந்த நிலைமை இன்னைக்கு வந்து விட்டு அதெல்லாம் காலம் மாறி போச்சு.
நீங்கள் வந்து முடி வெட்டுறவங்க குழந்தை முடி தான் வெட்டணும்னு இல்லை, இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. நான் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரை பார்த்தேன். அவரை கேட்டேன், அவர் சொல்லிட்டே இருந்தார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தோன்னு. அப்புறம் அப்பா நாங்கள் விவசாயமான்னு கேட்டேன். இல்லை சார், என்னுடைய அப்பா வந்து முடி திருத்தம் கடை தான் வச்சுருக்கார், இன்றைக்கும் கடை வச்சுருக்கார் சார். எனக்கும் தொழில் தெரியும் சார், நான் ஊருக்கு போனால் நான் போய் முடி திருத்துவேன், நான் அதெல்லாம் கவலைப்படுறதில்லை. நான் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் IRS, ஆனால் என் குலத்தொழிலை நான் விடுறதில்ல, போவேன் அப்படின்னார். இன்றைக்கி ஒரு வசதி படித்த குடும்பமே வந்து நான் வந்து ஒரு சலூன் வைக்கிறேன் அப்படின்னா அப்போ வந்து அதில் வந்து எவ்வளோ வந்து வருமானம் வருதுன்னு அவங்க யோசிக்கிறாங்க. இன்னைக்கு சொன்னார், கார்பரேட்டை பற்றி சொன்னாங்க. எஸ், கார்பரேட் வருது, நான் இல்லைன்னு சொல்ல. அவங்க வந்து இன்னொருத்தர் நம்பி இருக்கணும். ஆனால் நீங்கள் உங்கள் கையை நம்பி இருக்கிறீங்க, வேற யாரை நம்பி இல்லை. சொன்னாங்க வடகிழக்குலேருந்து வராங்க, மிசோராம்லேருந்து வராங்க, அசாம்லேருந்து வராங்கன்னா அவன் 2 நாள் லீவ் போட்டால் கடையை க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் இருந்தால் உங்களால் கடை நடத்த முடியும். யாரை நம்பி நீங்கள் இல்லை, சொந்த காலில் நிற்கிறீங்க. அதை தான் மற்றவங்களும் உங்களுக்கு வித்தியாசம். எவ்வளோன்னா போட்டி வரட்டும், நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கணும். நீங்கள் மக்கள் வந்து எவ்வளோ காசுன்னு பார்க்கறது குறைஞ்சிடுச்சு. சுத்தமாக இருக்கணும், ஹைஜீனாக இருக்கணும்னு நினைக்க. அதான் நீங்கள் பொருள்லாம் கொடுக்க ஹைஜீனாக இருக்கணும், லேட்டஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த காலத்தில் செவுத்தில் எழுதுவதற்கும் ஆர்டிஸ்ட் இந்த எலெக்ஷன் எல்லாம் இப்போ செய்யும் போது என்ன பண்ணுவாங்க, சுண்ணாம்புல எழுதுனாங்க, ஆயில் பெயிண்ட் வந்தது, அப்புறம் நோட்டீஸ் வந்தது, போஸ்டர் வந்தது. இப்போது அந்த தொழிலை நசங்கிடுச்சு. அப்புறம் வந்து ஸ்டென்சில்னு சொல்லுவாங்க, அப்படியே ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், வச்சு அடித்தா அது லெட்டர்ஸ் வந்துடும். ஒன்று ஒன்றா அப்கிரேட் ஆகி வந்தது. இப்போ செவுத்தில் எழுதுவதே இல்லை. ஃப்ளக்ஸ் வந்துருச்சு, பேனர் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் ஆர்டிஸ்ட் ஆரம்பித்து ஒரு ஒரு தொழிலாக வந்து இன்னைக்கு ஃப்ளக்ஸ் பிரிண்டிங் போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நாட்டு நடப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறணும். ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். அது மாதிரி நம்மளும் மாறணும். எனக்கு சின்ன வயசில் ஞாபகம் இருக்குது, நான் தென்னமத்தூரில் தான் பிறந்தேன். அங்கே கிங்ஸ் சலூன் ஒன்று இருக்கும், வீனஸ் சலூன் இருக்கும், ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். என்னை ஒரு பலகை போட்டு உட்கார வைப்பாங்க. சின்ன வயசில் விட்டு போய் ஒரு சேர் இருக்கும், பலகை போட்ட மேலே உட்கார வச்சு பலகை போட்டால் உட்காடுறாங்க. சைல்டுக்கு தனியாக சேர் வந்துருச்சு. அப்போ வந்து கையில் முள் குத்துனாங்க தான் போவோம் ஹாஸ்பிட்டலில். அதான் மருத்துவர் அந்த வார்த்தை. முள் குத்துனா எங்கே போவோம்? நேராக கிங்ஸுக்கு தான் போவோம். முள் பைய கரெக்டாக எடுத்து விடுவாங்க. அதெல்லாம் இப்போ வந்து தனித்தனி ஸ்பெஷலிஸ்ட் வந்துருச்சு. மெனிக்யூர் பெடிக்யூர்ன்றான். வார்த்தைகள் தான் வித்தியாசம். அந்த காலத்தில் பண்ண அதே தான், வார்த்தைகள் வித்தியாசம். ஆடை பாதி ஆள் பாதி சொன்ன மாதிரி நம்ம ஆடை, பேசுகிற மொழி, இதெல்லாம் மாறிப்போச்சு. ஸோ நம்ம வந்து ஆம்பியன்ஸை மாற்றணும், கடையை மாற்றணும், மக்களுக்கு தேவை மாதிரி மாற்றுறோம். ஆட்டோமேட்டிக்காக டேரிஃப் இன்க்ரீஸ் ஆகிடுது. அதனால் வந்து நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்னு யாரும் நினைக்காதீங்க. உங்கள் கையில் சொந்தமாக தொழில் இருக்குது, உங்களால் செய்ய முடியுன்ற நம்பிக்கை ஃபஸ்ட்டு வேணும். அந்த நம்பிக்கை கொள்ளுங்கள், பெருமை கொள்ளுங்கள். வெளியே சொல்கிறதுக்கு இதை யோசிக்காதீங்க. இப்போ சலூன் சொல்கிறாங்களே என்ன, அதே தான் சுற்றி சுற்றி பார்பர் ஷாப்னு வந்துருச்சு. இது ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறேன். சென்னையில் லயோலா காலேஜ் பக்கத்தில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது.
அது பேர் வந்து பார்பர்ஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணி கேட்டேன், பார்பர்ஸ் பிரிட்ஜுக்கும் அந்த பிரிட்ஜுக்கும் என்ன சம்பந்தம்? ஆங்கிலேயர் காலத்தில் ஹாமில்டன் ஹாம்டன் இருந்துச்சு. ஹாமில்டன்ற வார்த்தை நம்ம ஆளுக்கு வரல, ஹாம்டன் ஹாம்டன் நாங்க. கொஞ்ச காலத்தில் அம்டன் அம்டன் நாங்க. அம்டன் வாராவதின்னு அதுக்கு பேர் வச்சாங்க. அதை இங்கிலீஷில் அப்படியே மாற்றி பார்பர்ஸ் பிரிட்ஜுன்னு பேர் வச்சுட்டாங்க. இதான் மருவி மருவி வர்றது. அது மாதிரி நம்ம வந்து எந்த காலத்திலும் அழிவே போவதில்லை. நாம் நம் காலத்துக்கு ஏற்ப நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், அப்டேட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம நல்லா இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் எந்த தொழிலும் செய்ய முடியும். அந்த ஹெல்த்துக்கு தான் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஹெல்த் முக்கியமாக வெல்த் முக்கியமான. ஹெல்த்து தான் முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும், குடும்பம் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் அந்த மருத்துவ முகாம். அதனால் எல்லாரும் டெஸ்ட் பண்ணிங்க. இதை ஏதோ பேப்பரில் கொடுக்கறதுக்காக, ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக இல்லை, இதை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் திருப்பி அடுத்த வாரமே நாராயண மருத்துவமனைக்கு சென்று இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்த் இன்சூரன்ஸும் இப்போது எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம், டேட்டாஸ்லாம் கொடுங்க. இதெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். இவ்வளோ பண்ணுறது எதுக்கு? கருத்தமான ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் பேராசிரியர் பெரியார்தாசன் நடிப்பார். அதில் போய் படிக்கிறதுக்கு அவர் வீட்டில் கூப்பிடுவாங்க. அவர் கேட்பார், படித்து என்ன பண்ண போகிறேன்? வேலைக்கு போகிறேன். வேலைக்கு போய் என்ன பண்ண போகிறேன்? கடன்லாம் அடைக்க போகிறேன். கடன்லாம் அடைச்சு என்ன பண்ண போகிறேன்? வீடு வாங்குவேன், கார் வாங்குவேன். அதுக்கப்புறம் இல்லை, கடைசியில் கேட்டே வருவோம், பதில் சொல்லிட்டே வருவாங்க. திருமணம் ஆகும், குழந்தை வரும், பேர். அதுக்கப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கேன். நான் மகிழ்ச்சியாக தானே இருக்கிறேன், என்னையா நீங்கள் வந்து கூப்பிட்றீங்க அப்படின்னுவார். எதுவுமே இல்லாமல் நான் மகிழ்ச்சியாக இருக்கேன்னுவார். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் இவ்வளவும் நம்ம பண்ணுற, வேறு எதுக்காக இல்லை. குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம்ம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த ஆரோக்கியம்தான் வாழ்க்கையில் முக்கியம். அதுக்காக தான் இவ்வளோ எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த விழாவை ஏற்பாடு செய்த தலைமுறை பேரவைக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த நாராயணி மருத்துவமனைக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.